அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஒன்று போயிட்டு இருந்தது. இந்த விலங்குகளுடைய கொழுப்பை பயன்படுத்திட்டாங்க, மீன் எண்ணெய் பயன்படுத்திட்டாங்க லட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது கொஞ்சம் சென்சிட்டிவ் விஷயம், அதனால் அதில் தேவையில்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி மேலே குற்றச்சாட்டு வைக்கணும்னு சந்திரபாபு நாயுடுக்கு ஏன் தோணுச்சுன்னே தெரியல. ஏன்னா ஒரே ஒரு விஷயந்தான், செய்தியாளர் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்கலாம், இது உண்மையா நடந்திருக்கா இல்லை உண்மையா இல்லையா அப்படின்றத தீர ஆராய்ந்து விசாரிச்சுட்டு ஜெகன்மோகன் ரெட்டி மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. Right, okay. பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறீங்கள, உங்களுக்கு அப்படி தான் தோணும். ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 50, 30 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி செய்த நேரு அவர்களை தான் குறை சொல்லுவாங்க, இந்திரா காந்தி அம்மா அவர்கள் தான் குறை சொல்லுவாங்க. அவங்களுக்கு அது கொள்கை கோட்பாடு. ஏன்னா அவங்க நடத்துறதெல்லாம் இப்போ நடத்துறதெல்லாம் ஆட்சி இல்லை, 10 ஆண்டுகள் எந்த வளர்ச்சியும் கொண்டு வர மாட்டாங்க. இந்தியா வளர்ச்சி அடையாததுக்கு காங்கிரஸ் ஆட்சி காலம் தான் காரணம்னுவாங்க. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி செய்த மன்மோகன் சிங் அவர்களையும் குறை சொல்லுவாங்க, மற்றவர்களை குறை சொல்லுவாங்க. இது அவங்களோட கொள்கை கோட்பாடு. அது அப்படியே உங்கள் கூட்டணி தலைவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டார் போல சந்திரபாபு நாயுடு அவர்கள். இது இவர் ஒருத்தர் யாகம் நடத்துறேன்னு சொல்லி போனார் பவன் கல்யாண். அவர் நடிக்கிறதுல படத்தில் தான் நடிப்பார்னு பார்த்தா அரசியல் வாழ்க்கையிலையும் நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. சென்சேஷனல் விஷயம் இதில் தலையிடாதீங்க. என் 2 சகோதரிகளுக்கு என்ன சொல்ல போகிறீங்க பவன் கல்யாண்? 2 சகோதரிகள் கல்யாணம் பண்ணீங்க இல்லையா, எனது அன்பு இந்து சகோதரிகள் 2 பேரை கல்யாணம் பண்ணீங்களா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அரசு நிர்வாகம் உங்கள் கையில் இருக்குது, உங்கள் கையில் இருந்துக்கிட்டு மக்கள் தளத்தில் எதுக்கு அதை சொல்கிறீங்க? ஜூலை மாதம் அறிக்கை கொடுத்துருக்காங்க, செப்டம்பர் மாதம் ஏன் அதை சொல்கிறீங்க? அதிர்ச்சி ஆகிறதுக்கே நீங்கள் 3 மாதம் எடுத்துக்கிட்டீங்களா? புரியல என்ன நடக்குது. இதை சுப்பிரமணிய சாமி அவர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. இதை விசாரணை வந்து முடிஞ்சு ஜூலையில் அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க. நீங்கள் அதிர்ச்சி ஆகிறதுக்கே செப்டம்பர் மாதத்தை எடுத்துக்கிறீங்க. இது தெளிவற்ற அரசியல். அரசியலில் ஒரு ஆதாயம் தேடுவதற்காக ஏழுமலையாரை பயன்படுத்துறீங்க. மிகப்பெரிய தவறு, வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். ஏன்னு சொன்னால் அரசியல் நீங்கள் எதில் வேணால் பண்ணுங்க, ஒரு ஆன்மீகத்தில் அரசியல் பண்ணாதீங்க. ஆன்மீக அரசியல் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு, ரெண்டுமே மாறுபட்ட ஒன்று. ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய அரசியல் மிகப்பெரிய தவறில் போய் முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த முறை சந்திரபாபு நாயுடு நினச்சி கூட பார்க்க வேண்டாம், கனவுல கூட நினைக்க வேண்டாம் ஆட்சியில் கட்டில் அமர்வோன்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார். சொன்னால் அவர் கையிலேயே கண்ட்ரோலில் இருக்குது எல்லாமே. ஆனால் பத்திரிகையாளர் சந்தித்து இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த ஒரு தப்பு பண்ணிட்டாருன்ட்டு அந்த தப்பை மாற்றி அமைங்க. பலருடைய மனசை வேதனைப்படுத்திட்டீங்களா. பலர் இன்னைக்கு லட்டு சாப்பிட்டவங்களாம் தப்பாக நினச்சிட்டு இருப்பாங்க, ஐயோ நம்ம இதை சாப்பிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் இருக்கிற மாதிரி கொண்டு வருவீங்க? ஆனால் இன்னொரு கேட்டால் லேப் ரிப்போர்ட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க. லேப் ரிப்போர்ட்டில் தெளிவாக வரல, இந்த மாதிரியான இதெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இல்லை.
ஆனால் நீங்கள் பத்திரிகையாளர் சந்தித்து சொல்லிடுறீங்க. எது எதில் அரசியல் பண்ணணும்னு தெரியலையா மிஸ்டர் சந்திரபாபு நாயுடு அவர்களே. ஆமாம், நீங்கள் சேர்ந்திருக்க கூட்டணி அந்த மாதிரில அப்படி தான் இருக்கும். நன்றி அருமை அவர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.